என் பறையர் பேரின உறவுகளுக்கும் எனது தமிழ் சொந்தங்களுக்கும் எனது வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் தமிழ்நாடு பறையர் பாதுகாப்பு பேரவை ஆதித்தமிழர் புரட்சி கழகத்தினுடைய தலைவர் புலி.செ.இளவரசபாண்டியன் பேசுகிறேன். எதற்கு இந்த இரவு நேர பதிவுன்னு சொல்லி கேட்டால், நம்ம வந்து தமிழ்நாடு பறையர் பாதுகாப்பு பேரவை ஆதித்தமிழர் புரட்சி கழகத்தினுடைய சார்பாக, அதாவது நாளை பதினாறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்று காலை பத்து மணி அளவில் தூத்துக்குடி மாவட்டம் வீடு சிக்னல் அருகில் ஆர்ப்பாட்டம், அதாவது சாதி வெறியர்களால் தமிழகத்தில் சாதி வெறியர்களால் படுகொலை செய்யப்படும் பட்டியலினம் மற்றும் பறையர் சமூகத்தினுடைய அவலங்கள் குறித்து இந்த படுகொலையை தடி தடுத்து நிறுத்திட தமிழக அரசும் தமிழக காவல்துறையும் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய நம்ம அவங்களுக்கு வந்து அனுமதி கடிதம் என்ன கொடுக்கணும்னா, பன்னிரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று நம்ம தூத்துக்குடி தென்பாகம் காவல் நிலையத்தில் வந்து அனுமதி கடிதம் கொடுக்குறோம். நாளை காலை பத்து மணிக்கு ஆர்ப்பாட்டம் நடைபெறுகின்ற வேளையில் இந்த நேரத்தில் திடீரென்று இப்போ மணி என்ன, மணி பத்து முப்பது பத்தரை இப்போ வந்து நமது தமிழ்நாடு பறையர் பாதுகாப்பினுடைய தலைமை அலுவலகத்தில் வந்து தென்பாக காவல் நிலையோட காவல் நிலையத்தின் உதவி ஆய்வாளர் வந்து எனக்கு தொலைபேசி தொடர்பு கொண்டு பேசினாங்க. இங்கே இருக்கக்கூடிய பொறுப்பாளர், நம்ம அலுவலகத்தில் தங்கக்கூடிய பொறுப்பாளர்கிட்ட பேசிட்டு எனக்கு தொடர்பு வந்தாங்க. இந்த ஆர்ப்பாட்டம் நாங்கள் அனுமதி மறுக்கிறோம், உன்னை நேரில் பார்த்து சம்மன் கொடுக்கணும் அப்படின்னாங்க. நான் அலுவலகத்துக்கு உடனே கிளம்பி அலுவலகத்துக்கு வந்தேன். வந்தோடனே இந்த அனுமதி மறுப்பு இந்த அனுமதி மறுப்பு கடிதத்தை வந்து இப்போ வந்து இந்த காவல்துறை வந்து நம்மளை கொடுத்துட்டு கையெழுத்து கொடுத்து போகிறாங்க. இந்த அனுமதி கடிதம் நமது பேரவையின் தூத்துக்குடி நகர இளைஞரணி அமைப்பாளர் விடுதலை விக்டர் அவர் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டம் இன்னும் ஒரு ஒரு அவல நிலைன்னு பாருங்க. நம்மளோட இப்போ நம்ம யார்கிட்டையும் போய் வந்து வெட்டு குத்து கொலை செய் அப்படிங்கிற ஒரு எப்படி சொல்றது அதனை ஊக்கப்படுத்தலை. தமிழகத்தில் நடக்கக்கூடிய சாதிய படுகொலைகளை, சாதி வெறியனுடைய சாதி படுகொலை தடுத்து நிறுத்தணும். அதுக்கு அரசும் தமிழக காவல்துறையும் உரிய நடவடிக்கை எடுக்கணும். இந்த இளம் சிறுவர்களை வைத்து, அதாவது இந்த குற்ற குற்றம் புரியவங்க எல்லாம் என்ன பண்றாங்கன்னா, பதினெட்டு வயது குறைவானவர்களை வைத்து இந்த குற்ற செயலில் அதிகம் ஈடுபட வைக்காங்க இந்த சாதி வெறியர்கள். அப்ப நம்ம இதை கண்டித்து அந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கோம். தம்பி தெய்வேந்திரன் என்பவர் வந்து விளையாட்டு போட்டியில, ஒரு கபடி விளையாட்டு போட்டியில வந்து முதல் பரிசு வென்றிருக்காரு. அதை தாங்கிக் கொள்ள முடியாத சாதி வெறியர்கள் திட்டமிட்டு தம்பியை வந்து பேருந்துல இறக்கி விட்டு வந்து அந்த அவங்க அந்த தம்பி தேவனுடைய அப்பாவிடம் நான் இன்னைக்கு இரவு ஒரு எட்டு மணி போல பேசினேன். நடந்த அவலங்களை வந்து அவ்வளோ ஒரு கேட்கும்போது துயரமா இருந்துச்சு. இருக்கும் பட்சம் இதை நம்ம கண்டிச்சு அந்த ஆர்ப்பாட்டம் எடுக்கிறோம். இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி கேட்டு மூன்று நாளுக்கு முன்பாகவே நம்ம வந்து தென்பாங்க காவல் நிலையத்துக்கு தூத்துக்குடி தென்பாங்க காவல் நிலையத்தில் வந்து அனுமதி கடிதம் கொடுத்தாச்சு. ஆனால் நாளை காலை பத்து மணிக்கு நடக்கக்கூடிய ஆர்ப்பாட்டத்தை திட்டமிட்டு இந்த திராவிட மாடல் அரசு, இந்த தெலுங்கு திராவிட மாடல் திமுக அரசு திட்டமிட்டு இந்த அனுமதி காவல்துறை ஏவல் மூலியமா இந்த ஆர்ப்பாட்டத்தின் அனுமதி மறுப்பு நகலை வந்து கொடுத்துட்டு போறாங்க. இது எந்த வகையில நியாயப்படுத்துவது? இதே வந்து இந்த இந்த நிகழ்வை, அதாவது தம்பி தேவேந்திர ராஜாவுடைய, அதாவது இந்த சாதி வெறி கும்பல் தாக்கிய இந்த நிகழ்வை வச்சுதான் திருச்செந்தூர்ல விடுதலை சிறுத்தை கட்சி ஒரு இரண்டு தினங்களுக்கு முன்பாக அண்ணன் மணியரசு அவர்கள் வந்து கண்டன உரை நிகழ்த்திட்டு போனாரு. அதுக்கெல்லாம் காவல்துறை அனுமதி கொடுத்தது. இன்னைக்கு நம்ம வந்து அந்த இந்த ஆர்ப்பாட்டத்துல இந்த ஆளும் அரசை, அதாவது நம்மளெல்லாம் வந்து ஏழு கோடி தமிழர்களை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய தெலுங்கு திமுக அரசின் மீது நம்ம ஏதாவது குற்றச்சாட்டு வைப்போம் என்ற ஒற்றை நோக்கத்துல இந்த ஆர்ப்பாட்டத்தை தடுக்க வேண்டும் தடுக்க வேண்டும் என்ற ஒற்றை நோக்கத்தோட இரவு வந்து இந்த ஆர்ப்பாட்ட அனுமதி மறுப்பு கடிதத்தை கொடுத்துட்டு போறாங்க. இதுதான் இன்றைய திராவிட மாடலுடைய அவல நிலை. இந்த பறையர் சமூகம் வந்து இன்னைக்கு தம்பிக்கு கடந்த மூன்று தினங்களுக்கு முன்பாக தம்பி தேவேந்திர ராஜா வந்து வெட்டப்பட்டிருக்காரு. இப்போ இரண்டு தினங்களுக்கு முன்பாக மதுரையில மதுரை அருகில வந்து விவோ வந்து வெட்டப்பட்டிருக்காரு, வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. இப்படி தொடர்ச்சியா இந்த திராவிட மாடல் ஆட்சி தொடர்ச்சியா வந்து பட்டியல் சமூகம், குறிப்பா அதில் குறிப்பா சொல்ல போனா பறையர் பெருங்குடி சமூகம், பறையர் பெருங்குடி சமூகத்தின் மீது படுகொலைகள், அதாவது நாங்க எப்படி சொல்றோம்னா கபடியிலாண்டால் வெற்ற அந்த கபடி போட்டில ஒண்ணு ஜெயிச்சா உன்னால தாங்கிக் கொள்ள முடியல. கல்வியில தம்பி நாங்குநேரி சின்னத்துறை வந்து கல்வியிலையும் ஒழுக்கத்திலையும் ஒரு சிறந்தவன இருந்தான். அதையும் உன்னால பொறுக்க பொறுத்து கொள்ள முடியாம தம்பி சின்னத்துறை இதே மாதிரி ஒரு தாக்குதலுக்குள்ளானாரு. இப்படி தொடர்ச்சியாக புல்லட் ஓட்டுனா தன் சொந்த உழைப்புல வந்து இந்த பறையர் சமூகத்தை சார்ந்தவன் தன்னுடைய சொந்த உழைப்புல தன் ஒரு புல்லட் வாகனத்தை வாங்கி ஓட்டினா அதை உன்னால பொறுத்து கொள்ள முடியல. இப்படி பறையர் சமூகத்துக்கு எதிராக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிகழ்வும் வந்து நடந்துகிட்டே இருக்கு. படுகொலைகள் பறையர் சமூகத்தின் மேல விழுந்துகிட்டே இருக்கு. இதை கேட்கக்கூடிய இதை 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 நம்ம வந்து ஒரு என்ன ஆர்ப்பாட்டம் வைக்கும், அமைதியான முறையில ஒரு ஆர்ப்பாட்டம். படுகொலைக்கான நீதி வேணும். இந்த படுகொலை செஞ்சவங்க வந்து இந்த படுகொலை செய்யறாங்கல்ல, இவங்களுக்கு பின்புலத்துல இருந்து இயக்கிறது யாரு? அதாவது பதினெட்டு வயது குறைவான சிறுவர்கள் வந்து இந்த மாதிரி குற்றச்செயல் ஈடுபட்டா அவருக்கு அந்த வழக்கு நீத்து போயிடும் அப்படிங்கிற அறிவுறுத்தப்பட்டு இந்த குற்றச்செயலில் ஈடுபடுகின்ற சிறார்களை வழிநடத்தக்கூடியவர் யார்? அரசு வந்து விசாரணை கமிஷன் அமைக்கணும், காவல்துறை முழு கவனம் செலுத்தணும். தொடர்ச்சியாக இது போன்ற பதினெட்டு வயது குறைவானவர்கள் வந்து இது போல இது போல கொலைவெறி குற்றச்செயலில் ஈடுபடுறாங்க. இதுக்கு பின்புலமா இருக்கக்கூடிய அந்த சாதியை சார்ந்த பின்புலமா இருக்கக்கூடிய இந்த சாதி இயக்க தலைவர்களை வந்து அரசு கண்காணிக்க வேணும், காவல்துறை கண்காணிக்க வேணும். இளம் சிறார்களை வந்து இளம் சிறார் வந்து சாதி வெறி ஊட்டி தூண்டப்பட்டு இது போன்ற குற்றத்தில் ஈடுபட ஈடுபட வைக்கின்ற இந்த சமூகத்தினுடைய, அதாவது அந்த சமூகத்தின் ஒட்டுமொத்த சமூகத்தின் குறை சொல்லலை, இந்த சமூகத்தில் உள்ள உள்ளுரிமை, அதாவது இந்த சம அந்த சமூகத்தை வைத்து பிழைப்படுத்துவாங்க. அந்த சமூகத்தை பலியாடாக்கக்கூடிய அந்த தலைவர்கள் மீதும் அரசு புலன் விசாரணை செய்து இவங்களை எப்படி கைது பண்ணி இந்த இளம் சிறார்களை வந்து சிறைப்படுத்துனீங்களோ அது போல இவர்கள் வந்து இயக்கக்கூடிய இயக்கக்கூடிய அந்த சமூகத்தை சார்ந்த இவர்களை இயக்கக்கூடிய சாதி வெறி பிடித்த அந்த தலைவர்களையும் கைது செய்து குண்டர் சட்டத்தில் சிறைப்படுத்த வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு இந்த கோரிக்கையை வந்து தமிழ்நாடு அரசுக்கும் தமிழக காவல்துறைக்கும் வைத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.